நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்தி மான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில கார்த்திகை மாத தான் சொல்ல போகிறேன் கார்த்திகை மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் லக்ஷ்மிக்குரிய மாதமாக சொல்லப்படுது லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதமாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு பொதுவாக நல்ல பலன்தான் கிடைக்க போகுது பன்னிரெண்டு ராசிக்கு நான் பலனும் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி எனக்கு நதரம் வணக்கம் குரூப் யோ நம நட்பவே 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 ஓம் कांजीवास्य विमिके सामिके तू चंद्र प्रजोदय आत्मा महाागर ओम काली विमे मसान वासीमे तनो अगोर प्रजोदय उपासना आगे महाा वार्य ओम महिषत् वित्मे संड गायो वारि उपासना इनोर उपासन दैव बगला ओम बगलामे सीम तोवी प्रजोदय विषय से कोवान पड़ों में पार्कबूद इन क्रहुद அதை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை நம்ம சொல்லிட்டு வரோம் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது மிதன ராசியில் இருந்த குரு கடகு ராசிக்கு அதிசாரமாக வந்து அமர்ந்திருக்கிறார் கொஞ்சம் நாளைக்கு தான் இருப்பார் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்புறம் வேலைக்கு போயிடுவார் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறார் தொடர்ந்து இருந்து வருகிறார் அதற்கப்புறம் துலாம் ராசியிலே சுக்ரன் புதன் சந்திரன் இந்த மூன்று கிரகமும் இருக்கிறார்கள் இது கார்த்திகை மாதம் நடைபெறும் கூடிய நிலவரத்தில் வந்து சொல்லிட்டு வரேன் அடுத்ததாக விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இருக்கிறார்கள் கும்பராசியிலே சனி பகவானும் ராகு இருக்கிறார் சனி வக்ரம் பெற்று இருக்கிறார் இப்போது நிவர்த்தியும் ஆகப் போகிறார் அந்த வகையிலே இந்த பலன்கள் ஒன்றும் பெரிதாக பேசப்பட போவதில்லை அதனால் பயப்பட வேண்டாம் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது என்னுடைய பலனாக சொல்ல போகிறேன் பொதுவாக இது பொது பலன்கள் தான் நீங்கள் என்னுடைய உங்களுடைய சுய ஜாதகத்தை எனக்கு அனுப்பினால் நான் அதை சரியாக பார்த்து துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு நடந்தது நடந்து கொண்டிருப்பது நடக்கப் போவது இதை சொல்ல முடியும் சொல்லி உங்களுடைய பிரச்சனையை எல்லா பிரச்சனையும் தீர்த்து என்னால் உங்களுக்கு பலன் சொல்லி உங்களை முன்னேற்ற வழிவகை செய்யும் முடியும் ஏனென்றால் அடியின் ஜோதிடம் மட்டும் பார்ப்பதில்லை ஐம்பது வடமாக ஜோதிடம் பார்த்து வருகிறேன் பரம்பரையாக இருந்து வருகிறேன் அருள்வாக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடமாக அருள்வாக்கு சொல்லி வருகிறேன் அந்த செவ்வாய் வெள்ளி அமாவாசை பாரம் இந்த காலகட்டங்களில் இதனால் பலவிதமான ஜோதிட முறைகளையும் நான் கற்று உணர்ந்திருக்கிறேன் அந்த வகையில் என்னால் சொல்ல முடியும் அனுபவம் தான் ஒரு மனிதனுக்கு அனுபவம் அதிகமாக இருக்க வேண்டும் அந்த வகையிலேயே நான் உங்களுக்கு சொல்லி உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் சொல்லி நீங்கள் அதை எனக்கு ஜாதகத்தை அனுப்பி என்னுடைய கைபேசியிலே அழைத்துகிறானால் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை மிக மிக முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு சொல்லி நான் முடிப்பேன் என்று சொல்லி இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் இப்போ மேசராசிக்கு பார்க்கலாம் மேசராசினியர்களே உங்களுடைய மேசராசியிலே அஸ்வனி பரணி கிருத்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று பாதங்களுமே இருக்கிறது பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்கள் பார்த்துருக்கிறானால் முன்கோபம் தலை தூக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அவசர கதியிலே செய்வீர்கள் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும் சில நேரங்களிலே அசட்டு தைரியம் துணிச்சல் சொல்லணும் இல்லையா திடீர்னு ஒன்றுமே பண்ணாமல் தான் இப்படி திடீர்னு இப்படி கோபம் வந்தவனுக்கு திடீர்னு இப்படி செஞ்சுட்டான் செய்ய முடியாத வேலையை செஞ்சுட்டானே அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படிப்பட்ட குணங்கள் தான் உங்களுக்கு இந்த விஷய மேசராசிக்காரங்களுக்கு தலை தூக்கும் அப்படிப்பட்ட இந்த மேசராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதில் கொஞ்சம் மகிழ்ச்சி இருப்போம் நண்பர்கள் உறவினர்கள் உதவி புரிவார்கள் வீடு கட்டணுன்னு நினச்சிருந்திங்கன்னா இப்போது இந்த கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிக்கலாம் வீடு கட்டி முடித்தவர்கள் இந்த கார்த்திகை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணலாம் இடம் வாங்கி போடலாம் வளரும் ஏன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு இல்லையா எல்லாத்துக்குமே தானே வாகனங்கள் வாங்கி மகிழலாம் பழைய வண்டியை வச்சுருந்துருப்பீங்க புதுசாக வண்டி வாங்கணும் வாங்கி போடலாம் ஒன்றும் தவறில்லை உங்களுக்கு பணப்பற்றாக்குறையும் தீர்ந்துடும் லக்ஷ்மி கடாச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு கிரகங்களுடைய பார்க்கும் பார்க்கும்பொழுது பணம் தாராளமாக வந்து போகும் கொடுக்கல் வாங்கல் சீராகும் குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து செய்வீங்க தேவை அறிஞ்சு செய்வீங்க அதுதான் முக்கியமான விஷயம் அடுத்ததாக பார்த்திங்கனாக்கா பிள்ளைகள் வழியிலே கொஞ்சம் கோபதாபங்கள் வரும் அவங்க உங்களுக்கு வந்து அடங்காம அதை செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆத்திரமும் கோபத்தையும் தலை தூக்க வைக்கும் அப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்து நீங்கள் சரி பண்ணி வரணும் அடுத்ததாக பார்த்தீங்கனாக்கா மனைவி வழியில் உங்களுக்கு நல்ல அன்பு கிடைக்கும் இருந்தாலும் அவங்களுடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணணும் பொதுவாகவே எல்லோருடைய தேவையுமே முன்னாடியே சொல்லியிருக்கேன் குடும்பத்தில் எல்லோருடைய தேவையும் நீங்கள் பூர்த்தி பண்ணி ஆகணும் இந்த மேஷராசிக்காரங்க இதெல்லாம் விட நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமையப் போகுது புதிய தொழில் தொடங்கலாம் வியாபாரம் இருந்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி வேறு இடத்துக்கு வியாபார ஸ்தலத்தை மாற்றலாம் புதிய வாடிக்கைகள் வருவாங்க விளம்பரப்படுத்தலாம் எதை எதை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட காலமாக தான் இப்போது அமைஞ்சிருக்கு உங்களுக்கு அரசியலில் இருக்கவங்க கொஞ்சம் யோசனை பண்ணி ஒரு இடையத்து வைக்கலாம் சினிமா கலை சமூகம் இது சார்ந்தவங்களுக்கெல்லாமே நல்ல விழிப்புணர்வு கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டாக நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேயே நல்ல பலன் கிடைக்கும் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும் இதெல்லாமே இருக்கும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் உத்தியோகம் மட்டும் கிடைக்கிறது முக்கியம் இல்லை ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக கேட்டிருப்பீங்க எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அங்கே போகணும் இது வரணும் அது ஒரு உங்களுடைய அந்த கா காரணம் கரெக்டாக தான் இருக்கும் அது தள்ளி தள்ளி இருக்கும் இப்போ வந்து உங்களுக்கு அந்த விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் இதெல்லாமே போகுது உங்களுக்கு அதனால் மேசராசிக்காரங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே கார்த்திகை மாதத்தில் நடக்கப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கி வழிபட்டு வர வேண்டும் இது இல்லாமல் வள்ளி தெய்வானி சமேத முருகப்பெருமான் அவர் வணங்கி வழிபடணும் அதுதான் முக்கியமான விஷயம் ஒன்பது விளக்குகள் போட வேண்டும் மேசராசிக்கு ஒன்பது விளக்குகள் போட்டு பதினோரு ரூபாய் அந்த முருகர் ஆலயத்தை சுற்றி வர வேண்டும் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தான தர்மங்கள்ன்ற ஒன்று இருக்குது அது பண்ணும்போது தான் நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனை தீரும் நம்மளுக்கு கர்மா தொடர்ந்து வந்தால் கூட அது உண்டான வாய்ப்புகளாக இருக்குது அப்போது விபத்தில் அடிபட்டவங்களுக்கு எல்லோருக்குமே காசு போன கையில் இருக்காது உடனே இமீடியட்டாக பண்ணக்கூடிய விஷயமாக தான் அந்த தான தர்மம் அமையுது அப்போ அந்த மாதிரி பண்ணலாம் ரத்த தானம் பண்ணலாம் இல்லைன்னா அந்த மருத்துவத்துக்கு உண்டான உதவித்தொகை தொகை கொடுக்கலாம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த நட்பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கெடுபலங்கள் குறைஞ்சிரும் எப்பயுமே ஒரு தான தர்மங்கள் ஒரு இறை வழிபாடு இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது அது மாதிரி தான் நடக்க போகுது அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் போது உங்களுடைய சுய வெற்றி பெற போகிறீங்க எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலவும் பற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்